பிப்ரவரி 17ஆம் தேதி முதல் 10, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு சிபிஎஸ்இ அறிவிப்பு. புதுடெல்லி, செப்டம்பர் 25. சிபிஎஸ்இ வாரியத்தில் படிக்கும் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு தேதி நேற்று வெளியிடப்பட்டது. அந்த வகையில் இரு வகுப்புகளுக்கும் அடுத்த ஆண்டு 2026 பிப்ரவரி 17ஆம் தேதி பொதுத் தேர்வு தொடங்குகிறது. இதில் 10ஆம் வகுப்புக்கு மார்ச் 6ஆம் தேதி வரையும், 12ஆம் வகுப்புக்கு ஏப்ரல் 9ஆம் தேதி வரையும் பொதுத் தேர்வு நடக்கிறது. இதற்கான தற்காலிக அட்டவணை வெளியிடப்பட்டு உள்ளது. 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு இந்த ஆண்டு முதல் இரண்டு முறை பொதுத் தேர்வு நடத்தப்படுகிறது. அதன்படி இரண்டாம் கட்ட பொதுத் தேர்வு மே 15ஆம் தேதி தொடங்கி ஜூன் 1ஆம் தேதி வரை நடைபெறும் எனவும் சிபிஎஸ்இ அறிவித்து உள்ளது. மேலும் விடைத்தாள்களை திருத்தும் பணிக்கான தேதியும் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி ஒவ்வொரு பாடத் தேர்வும் முடிந்த 10வது நாளில் இந்த பணி தொடங்கி 12 நாட்களுக்குள் முடிக்கப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது.